வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே! தினந்தோறும் இறைவனை உள்ளன்போடு வழிபாடு செய்து திருநீறு அணிந்து கொள்வது என்பது வழக்கம். அவ்வாறு திருநீறு அணிந்து கொள்ளும் முன்பு நம் அப்பன் முருகப்பெருமானை மனதாலே தியானித்து திருமுருகாற்றுப்படையில் இடம்பெற்றுள்ள இந்த நான்கு வரி பதிகத்தை பாராயணம் செய்யுங்கள். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. பாடலின் வரிக்கு வரி விளக்கத்தினை காணலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும், இதற்கு முன்பு வந்த இனி வரப்போகின்ற வினைகள், நல்வினை தீவினைகள், முற்பிறப்பிலோ அல்லது நேற்றோ இன்றோ நாம் செய்த வினைகள்தான். நிச்சயமாக நாம் எதை விதைக்கிறோமோ அதனை அறுவடை செய்துதான் ஆக வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யும் செயல்கள் பிறரை துன்படுத்தி இருந்தால் அத்துன்பத்தினை நாமும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அவ்வாறு நமக்கு விதிக்கப்பட்டது எப்பேற்பட்ட வினைகளாக இருந்தாலும். பாடலின் அடுத்த வரியை பாருங்கள். கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. பகைவர்களின் பராக்கிரமத்தை வற்றச் செய்பவர் நம் கந்தப்பெருமான். கந்தா என உள்ளம் உருகி அழைத்தாலே நமக்குள்ளே குடியிருக்கும் தீக்குணங்களால் நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் பகைகள், புறப்பகைகளால் உண்டாகும் தீமைகள் என அனைத்தையும் வற்றச் செய்து நல்வாழ்வு வாழ வழிகாட்டுபவர் நம் கருணைக்கடலான கந்தப்பெருமான். அவ்வாறு எம்பெருமான் உணர்த்தும் வாழ்வின் அறநெறிகளை உணர்ந்து அந்நெறிமுறைகளை பின்பற்றி நல்வாழ்வு வாழ ஆரம்பித்ததும் முன்பு தான் தெரிந்தோ தெரியாமலோ செய்த வினைகளுக்கெல்லாம் மன்னிப்பு வேண்டி கந்தப்பெருமானின் திருவடிகளை கண்ணீர் மல்க சரணடைய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான கந்தப்பெருமான் நிச்சயமாக நம்முடைய வினைகளையெல்லாம் அறுத்தெறிவார். கந்தரின் அடியார்களாகிய நம்மை கண்டாலே தீவினைகள் எல்லாம் கலங்கி நிற்கும். பாடலின் அடுத்த வரியை பாருங்கள். செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. சூரபத்மன் முதலிய அசுரர்களுக்கு எதிராக போர் புரியும் முன்பு தனது தந்தையான சிவபெருமானை தியானித்து பஞ்சலிங்கங்களை மலர்கொண்டு பூஜை செய்து கொண்டிருந்தார் முருகப்பெருமான். அப்பொழுது சூரனுடைய கொடுமை தாழாமல் தேவர்கள் முருகா என அபய குரலிட்டு அழைத்தனர். பூஜை செய்து கொண்டிருந்த முருகப்பெருமான் கையில் மலரோடு திரும்பி நின்று தேவர்களுக்கு காட்சி கொடுத்து அருளினார். அந்நிலையிலே இன்றும் பக்தர்களுக்கு காட்சி தந்தருளும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை செந்தில் நகர் சேவகா என்று உள்ள முருக அழைத்து திருநீறு அணிபவர்களுக்கு எந்த விதமான தீவினைகளும் நெருங்காது. நீரில்லா நெற்றி பால் என்கிறார் ஔவையார். பால் என்றால் வீண் என்று பொருள். அதாவது திருநீறு அணியாதவரின் நெற்றி வீணானது. திருநீறு அணிவதால் முன்பு செய்த பாவங்கள் நீங்கும், தர்ம சிந்தனை இறை சிந்தனைகள் மேலோங்கும், தீராத நோய்களும் தீர்க்க வல்லது திருநீறு. தினந்தோறும் கந்தப்பெருமானை உள்ளம் முருக வழிபட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த திருநீற்றினை அணிந்து கொண்டு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் என தொடங்கும் இந்த நான்கு வரி பதிகத்தை பாராயணம் செய்து முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளினை பெற்று பயனடைக. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சிறப்பான பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.